வணக்கம் நேர்களே, சுற்றுலா உங்களை எல்லாரும் சந்திக்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
Paakalam.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஊர், பிரம்மாண்டமான காட்சிகள். இது எந்த இடம் அப்படின்னாக்க வந்து Georgia state, United States of அமெரிக்கால. ஆக்சுவலாக வந்து ரஷ்யாலையும் ஒரு ஜார்ஜியா இருக்கு. ஆனா நம்ம இப்போ காண்ற காட்சிகள் வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால இருக்கும் ஜார்ஜியா. இங்க வந்து ஜார்ஜியால வந்து எத்தீன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஊரை குறிப்பிட்டு நம்ம பார்க்க போறோம். இந்த எத்தீன்ஸ் எப்படி டெவலப் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு வரலாறு இருக்கு. 18ஆம் நூற்றாண்டில் ஓக்கனி நதிக்கரை ஓரமா இருக்கக்கூடிய ஒரு செட்டில்மெண்ட்ல தான் வந்து செடார் ஷோலா அப்படின்ட்டுன்னு இருக்கக்கூடிய ஒரு செட்டில்மெண்ட்ல தான் இன்றைய காலம் ஏத்தீன்ஸ் அமைந்துள்ளது. இந்த ஊருக்கு ஏத்தீன்ஸ் அப்படிங்கிற பேர் எப்படி வந்தது அப்படின்னாக்க வந்து கிரீஸ் நாடுலையும் ஒரு ஏத்தீன்ஸ் அமைந்துள்ளது. இது வந்து வரலாறு புகழ்பெற்ற பிளேட்டோ மற்றும் அரிஸ்டாட்டில் வாழ்ந்த ஊர்கள். அவங்களோட நாலேஜோட ஒரு பெரிய ஒரு நாலேஜ் ஃபவுண்டனா இருந்தக்கூடிய ஒரு ஊர்கள். ஸோ அதே பொருள் கொண்டுதான் இங்கேயும் இந்த பேரை இந்த ஊருக்கு சூட்டியிருக்கார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து அகைன் ஒரு ரொம்ப ஒரு பூக்கள்னாலே வந்து பாட்டுகள் வராத குறையில பூக்கள் பூக்கள் பூக்கள், பூவோட அழகை பத்தி வர்ணிக்காத கவி இல்லை. ஸோ அதனால இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளும் பூவை தேடி தானே இங்க போவோம், வெளியூரா இருந்தாலும் சரி உள்ளூரா இருந்தாலும் சரி. ஸோ அதனால வந்து பூங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து அட்லாண்டாவோட ஒரு ரொம்ப அழகான ஒரு botanical garden.
atlanta வந்து ஜார்ஜியாவோட கேபிட்டல் பிளேஸ். அண்ட் இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து நிறைய பெரிய ஷாப்பிங்ஸ் எல்லாம் வந்து பெரிய மால்ஸ் அண்ட் உண்மையிலேயே ரொம்ப டவுன் டவுனாக கிரேட் அண்ட் கிராண்டாக ரொம்ப அழகான ஒரு ஊராக இருக்கும் அது. And it's a very admixture of quietness plus ஆனால் கம்பீரமும் அண்ட் அந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய ஆஃபீஸஸ், பெரிய பெரிய buildings and important head quarters இதெல்லாம் அமைந்துள்ளது. இங்கே தான் வந்து இந்த மிக பிரம்மாண்டமான ஒரு botanical garden அமைந்துள்ளது. ஸோ இதை நாங்கள் டூர் போனும்போது பார்த்தாக்க ஆக்சுவலாக ஓகே இது routine botanical garden, maybe some exotic அங்கங்கே இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போனோம். ஓகே, ஆனால் வந்து அங்கே வந்து எனக்கு நிறைய ப்ளசன்ட் சர்ப்ரைசஸ் என்ன நடந்தது அப்படின்னாக்க வந்து அங்கே போய் பார்த்தாக்க செம்பருத்தி பூ, ஓகே செம்பருத்தி பூ, அதே மாதிரி கனகாம்பரம் அண்ட் then jasmine, இது எல்லாமே வந்து along with various exotic plants and flowers கிடச்சிதுங்க அங்கே. ஸோ எனக்கு உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகும்போது நம்ம ஊர் பூக்களை பார்க்குறது வந்து உண்மையிலே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
நம்ம பொட்டானிக்கல் கார்டனுங்கிற போது நமக்கு பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இது டவுன் டவுன் அட்லாண்டாக்குள்ளேயே ரொம்ப அருகில் அமைக்கிறதுனால கம்ப்ளீட்டாக அது பப்ளிக்கு ரொம்ப அட்வான்டேஜஸ். நம்ம ஏதோ சென்னையிலேருந்து ஊட்டி போய் பார்க்கணும் இல்லையா, வேறு ஏதாவது நம்ம சேலம் போய் பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் இல்லாமல் அந்த பகுதியிலே இப்போ பாருங்கள், இதுதான் டவுன் டவுன் அட்லாண்டாவோட அந்த ஹைரைஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் தெரியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா உள்ள கம்ப்ளீட்டாக டோட்டலி டிஃப்ரெண்ட் காட்சி. கம்ப்ளீட்டாக ஒரு இந்த இது உள்ள ஏக்கர் கணக்கில் அந்த மாதிரி பல வெரைட்டிஸாக அவங்க மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஒரு ரொம்ப இக்கோ கன்சர்வேஷன் மட்டும் இல்லாமல் நம்ம எஜுகேஷ்னல் ஆங்கிளையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு ஏரியா ஃபுல் ஆஃப் ஆக்சிஜனேஷன்.
அதே மாதிரி இந்த இடத்த வந்து ஃபுல்லாக வந்து மேப்பில் போட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. ஸோ நம்ம இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம பார்த்த இடங்கள் வந்து earth gardens, children's park, rose garden இதெல்லாம் இருக்குது. நம்ம இதை வச்சு ட்ராக் பண்ணி நம்மளோட ரூட்ஸை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதை
பல இடத்துல இந்த இருக்கைகள் அமைச்சதை பற்றி உன்னோட கருத்து சொல்லு கிருத்திகா. இது
அதாவது இருக்கைகள் வந்து சீட்ஸ் அண்ட் ஆல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக பர்சனலாக ஸ்டோன் பெஞ்சஸ் ரொம்ப பிடிக்கும். பட் இங்கேயே வந்து நல்லா பதப்படுத்தின மரங்களில் குட்டி குட்டியாக மாடர்னாக பெஞ்சஸ், மாடர்னாக அவங்க இஷ்டப்பட்ட மாதிரி ஏதோ ரேண்டமாக அந்த மாதிரி இந்த மாதிரி சீட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கனாலே அப்படியே வழுவழுன்னு ரொம்ப நல்லா இருக்குது. உட்கார்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் அமைதியாகவும் இருக்குது. உட்காந்தோனாலே ஒரு அமைதி வருது இதில். அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த இடத்துல அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து நல்லா காலை கை நீட்டிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க என்ஜாய் பண்ணுறது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு இன்னும் புத்துணர்ச்சி வந்து நம்ம இன்னும் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கணும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணுங்கிற உணர்வுகள் நிறைய வருது இந்த செடிகளை பார்க்கும்போது. இந்த மாதிரி இயற்கையா இது வந்து அப்படியே பொடி பொடியா மரமாவும் செடியாவும் இது அப்படியே இணைஞ்சு இணைஞ்சு வளர்ந்து பெரிய தடியா
ஒரு கேனோப்பி கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க. ஓகே,
கேனப்பியா கிரியேட் பண்ணிருக்கு. இது பார்த்தாலே நேச்சரை நினைச்சாலே அப்படியே ஒரு வியக்கத்தக்கமா இருக்கு. இது பாருங்க, நூறாம்படை காப் வெப்ஸ் இங்க கிரியேட் ஆயிருக்கு. ரொம்ப டெலிகேட்டா ரொம்ப அழகா கிரியேட் ஆனது வந்து பார்க்கவே அழகா இருக்கு.
ஸோ இதை பார்த்தா இங்கேருந்து வெளியில் போகிறதுக்கு உனக்கு மனசு இல்லைங்கிறது தெளிவாக தெரியறது.
கண்டிப்பா பூங்காவே
இந்த 9 மணி வரைக்கும் இது பார்க் ஓப்பனாக இருந்தால் அது வரைக்குமே இருக்கிற மாதிரி ஒரு பிளான். இங்கே மேலே வரைஞ்சா கூட கீழே இருக்கிற அதோட real flowers, sorry orchids and various varieties of,
இவ்வளோ அழகா விதவிதமா இருக்கு பாருங்க.
இல்லை இது ஆர்கிட்ஸ் மட்டும் இல்லை, பல வெரைட்டி ஆஃப் பிளான்ட்ஸை உள்ள வந்து கன்சர்வேட்டரியில் வச்சுருக்காங்க. இது ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடிய இதை அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கொலம்பியா ரெயின் ஃபாரஸ்ட் ஃப்ளோர் கொலம்பியாவில் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பாருங்களேன். இந்த ஃப்ராக் உள்ள நீங்கள் ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும்.
பார்த்தீங்கன்னா ஆடுறது இதான் மேல்ஸு, கீழே வந்து ஃபீமேல்ஸ் இருக்கும். இப்போ நம்ம அந்த மேலே ஆடின்னு இருக்கிற அந்த ஹெரக்கன் பாய்சன் ஃப்ராக்ஸு பார்த்தோம். இல்லை, ஈக்குவேடாரில் இந்த க்ளவுட் ஃபாரஸ்ட் கேனப்பியில் வந்து epiphytic plants like orchids and bromeliads வந்து வளரும், அதை போட்டிருக்காங்க. Panamanian frogs, crown tree frogs, evergreen toads. டோட்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா அது இதோ பாருங்க பின்னாடி இங்கே, ஆமாம் டோடு. இப்போ பாருங்கள் எப்படி இதை உள்ள அந்த கன்சர்வேட்டரியில் வச்சுருக்காங்க. கோகோ பவுடரோட இதை பற்றி இங்கே ஃப்ளவர்ஸ் போட்டு டைரக்ட்லி அதையும் போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி லேர்னிங்ஸோடு நம்ம இங்கேருந்து போகலாம். அப்படியே நம்ம டெசர்ட் ஹவுஸ்னு இந்த பக்கம் போகலாம், ஆர்கிட் சென்டர்னு அந்த பக்கம் போகலாம். ரெண்டு பக்கமுமே நம்ம போய் அந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலேயும் நிறைய இருக்குது. நம்ம அது அதான் ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் நம்ம நிஜமாகவே இதுக்கு ஜஸ்டிஸ் பண்ணோன்னா செவரல் டேஸ் இங்கே ஸ்பெண்ட் பண்ணால் தான் முடியும். நான் கூட முதல்ல சொல்லும்போது ஒரு நாள்னு சொல்ல, 1 நாள் 2 நாள்னு சொன்னோம், ஒரு 2 நாளெல்லாம் இல்லை.
இது மூங்கில்ல.
ஆமாம்.
ஸோ நேர்களே, I'm sure நீங்கள் ரொம்ப ரசிச்சிருப்பீங்க இந்த காட்சியிலேயே. நாங்கள் உங்களை அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறோம் வித் எட் அனதர் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஊர் அண்ட் அன் எபிசோட் ஆஃப் சுற்றுலா நன்றி, வணக்கம்.
Paakalam.